இப்போ இந்த இது டிவி வைக்கல வச்சுருந்தேன், நல்ல வேலை. இப்போ கேட்குதா? இங்கே ஆடியோ ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் டிவி வச்சீங்கன்னு மைக்கை ஆஃப் பண்ணேன், வாய்ஸ் வரல. சபரிகனி, உங்களுக்கு நான் சொன்ன பிரார்த்தனையை நீங்கள் செய்யுங்க, தவறாமல் செய்யுங்க, கிடைச்சிரும். இப்போ கேட்குதா ஆடியோ? அங்கே ஒரு சத்தம் வந்ததுன்னு டக்குன்னு மைக்கை ஆஃப் பண்ணி வச்சேன். வாசுதேவ கிருஷ்ணர், நல்ல பேர். ஆதித்யா, நீங்கள் இதை தாராளமாக பூஜை பண்ணலாம். எந்த ராசிக்காரங்களுக்கும் விநாயகர் வந்து முழு முதற் கடவுள், சங்கடங்களை தீர்ப்பவர். சங்கடகர ஏதாவது ஒரு சங்கடங்கள் உங்களை வருத்திக்கிட்டே இருக்குன்னா சங்கடகர சதுர்த்திக்கு ஓடி ஓடி போங்க, தேடி தேடி வரம் கொடுப்பார் விநாயகர்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுக தோணே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சுற்றினிலே வலமோ வந்தாய் கணநாதனே மாங்கை உண்டாய் கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய் கதிர்வேலவனின் கருத்தில் நின்றாய் விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழ முகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஜெசிந்தா ரொம்ப நன்றி. தவறாமல் வீடியோக்கு வரேங்க நேரலைக்கு. ஜெபம் சொல்லுங்க, காலையிலையும் மாலையிலையும் ஜெபம் சொல்லுங்க. மனம் கஷ்டப்படுற நேரம்லாம் ஜெபம் சொல்லுங்க, நல்லாகும். நேரலையை முடிக்கட்டுமா? மீண்டும் நாளை காலை 10 மணிக்கு சந்திப்போம். எத்தனை பேர் லைக்கு போட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, ப்ளேலிஸ்ட்டை பார்த்தீங்களா? எல்லாரும் ப்ளேலிஸ்ட்டில் வேணுங்கிற விஷயம் கொட்டி கிடக்கு.